ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா அவினாசியில் பாலத்தில் மேலே இருக்கிறேன். பாலத்துக்கு பக்கத்தில் திருச்செந்தூர் ஆயில் மில் ஸ்டோர்னு சொல்லி ஒரு மில் ஸ்டோர் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குமரன் மகால் இருக்குது. இந்த இடத்துல இந்த சந்துக்குள்ள உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஆயில் சேல்ஸ் பண்ணுறாங்க. நான் ஆயில் வாங்கத்தான் வந்தேன். ஆயில் நல்லா இருந்தது. ஐயா ஆட்டினார், செக்கில் ஆட்டிகிட்டு இருந்தார். பார்த்தேன். சரி ஆயில் வாங்கலாங்கிற ஐடியாவில் ஆயில் வாங்கினேன். நான் ஒரு 10 லிட்டர் ஆயில் வாங்கினேன். பாருங்கள், ஐயா தான் ஆயில் விற்கிறவர். நல்ல ஆயில் இருக்குது, வேணுங்கிற வந்து வாங்க. செக்கு இவங்களே ஆட்டி விற்கிறாங்க, வெளியிலலாம் வாங்குறதில்ல. பாருங்கள், வியாபாரிகள்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. என்ன வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் பார்க்கலான்ட்டு சைஸாக உள்ளே வந்தேங்க. உள்ளே வந்து பார்த்தா ஒரு பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுதான் அவங்க அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், இது எல்லாமே இதுதான். என்னென்னு காட்டுறோம் பாருங்கள். பாட்டில், என்னது பாட்டில் தயாரிக்கிற இடம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், 5 லிட்டர் பாட்டில் இங்கே இருக்குது. 5 லிட்டர் பாட்டில். எனக்கு இதை பார்த்து ஒரு ஆச்சரியமாக போச்சு. சரி வாங்கிடலாம் அப்படின்ட்டு உள்ளே ஒடியாங்க. நான் இது வந்து இதுக்கு பேர் என்னண்ணா?
அண்ணா ப்ரீ ஃபார்ம்னு சொல்லுவாங்கண்ணா.
Pre form.
Pre form. Form.
Okay okay okay. இதை வச்சு என்ன பண்ணுறதுங்க?
அண்ணா இதுதான் பாட்டில் தயாரிக்கிறதுக்கான மெட்டீரியல்.
ஓ, மெயின் மெட்டீரியல் இதுதான் பாட்டிலுக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. இந்த மாதிரி தான் எங்களுக்கு கிடைக்கும்.
ஓ,
இதை வந்து நாங்கள் டை பண்ணி அதுக்கு தகுந்த அச்சில் வந்து செஞ்சுருவோம்.
செஞ்சுருக்கீங்க. ஆ
என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அதை நாங்கள் பண்ணிவிடுவோம்.
ஆ
அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாட்டிலை வச்சு இந்த மெட்டீரியலை வச்சு பண்ணிவிடுவோம்.
பண்ணிடுவாங்க.
ஆமாண்ணா
ஓகே ஓகே. ஹோல்சேலாக விற்றுட்டுருக்கிறீங்க?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஹோல்சேலாக இருக்குது, ரீட்டைலாக இருக்குண்ணா, ரெண்டும் இருக்குண்ணா.
ரெண்டும் விற்றுட்டுருக்கிறீங்க. இது அவினாசி எந்த இடத்துல இருக்குங்க கரெக்டாக சொல்லுங்கள்.
ஆனால் அவினாசியில் வந்து கொச்சின் சேலம் பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் அதுக்கு முன்னாடியே மங்களம் போகிற ரோட்டில் இருக்குது.
ஆமாம், மங்களம் போகிற ரோட்டில் இருக்கு, குமரன் மகால் பக்கம்.
மங்களம் போகிற ரோட்டு குமரன் மகால் பக்கம், நியர்பை குமரன் மகால், MS Vidyalaya school சொல்லுவாங்க.
ஓகே, அப்போ உங்கள்கிட்ட வந்தால் வாங்கிக்கலாம், எவ்வளோ பாட்டில் வேணாலும்.
அண்ணா கண்டிப்பாண்ணா வாங்கிக்கலாண்ணா.
எத்தனை வகையான பாட்டில் வச்சுருக்கீங்க மோல்டிங்?
அண்ணா நம்மக்கிட்ட பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 7 வகையான டைப் இருக்குண்ணா.
ஓ சரி சரி சரி.
அது இல்லாமல் கஸ்டமர் அவங்களுடைய பாட்டிலும் தனியாக இருக்குண்ணா.
ஓ, அது தனியாக இருக்குது.
அவங்களும் டை பண்ணி செப்பரேட்டாக வச்சு அவங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
மித்தவங்க வேணுனாலும் டை செஞ்சு கொடுத்தாலும் போட்டு தருவீங்க.
அப்படி ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 டை பக்கம் இருக்குண்ணா.
ஓ, வெரி குட். அப்போ நிறைய கஸ்டமர் கையில் இருக்குன்னு சொல்லுங்கள்.
அண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஆ, அளவாக ஃபேமிலியோடு உட்காந்து செஞ்சுக்கிறீங்க.
ஆமாண்ணா
ஆளெல்லாம் போடாமல் அதிக லாபம் வைக்காமல் நம்ம வாழ்க்கை வாழ்ந்தால் போதும்னு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. நம்மளுக்கு கிடைச்சா போதும், அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். இந்த பாட்டில் தயாராகிற மெத்தடை பாருங்கள். அவர் எடுக்கிறாரு, எடுத்து அதில் வைக்கிறாரு.
ஏர் போகுது, டிக் சத்தம் போட்டு பாட்டிலும் கீழே விழுந்தாச்சு. இதுதானுங்க இந்த இது. அப்புறம் பாருங்கள், நிறைய மோல்டிங் வச்சுருக்காரு. நீங்கள் வேணால் அவரை தொடர்பு கொள்ளுங்கள். அவருடைய ஃபோன் நம்பர்லாம் உங்களுக்கு முன்னால் கொடுத்துருக்குறேன். நிறைய ஸ்டாக் வச்சுருக்காரு, ரெடி ஸ்டாக்கும் இருக்குது. நீங்கள் வேணால் பார்த்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்ன மாடல் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரு குட்டி, இது ஒரு 2 லிட்ரு, இது 1 லிட்ரு, இது ஏதோ 250 250 ml இருக்குது. அப்புறம் 1 லிட்ரு, அரை லிட்ரு, ஒரு ரவுண்டு டப்பா, ஒரு 5 லிட்ரு can, இது எல்லாமே இவங்க இங்கே தயார் பண்ணுறாங்க. 3 மிஷின் வச்சுருக்காங்க. ஒரே ஆள், அவர் பாட்டுக்கு அவர் அளவாக குடும்ப ஃபேமிலி தொழிலாக செஞ்சிட்ருக்காரு. பெரிய ரிஸ்க் எடுக்கிறது இல்லைங்க. அவர் அளவாக செஞ்சுட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு செஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான். பாருங்கள், மறுபடியும் இன்னொரு பாட்டிலு, இந்த ரவுண்டு பாட்டிலு, இது ஒரு அரை லிட்ரு பாட்டிலு, இது ஒரு 1.5 லிட்ரு பாட்டிலாக இருக்குது, இது ஒரு 1 லிட்ரு பாட்டிலு. ஸோ இந்த மாதிரி ஒரு 10-15 வகையான ஐட்டங்களை இவங்க தயார் பண்ணுறாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் காலையில் 9 டு சாயந்தரம் ஒரு 8 மணி வரைக்கும் இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஸ்டாக் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மூடியில் எல்லா மூடி வகைகளும் இவங்க ஸ்டாக் வச்சுருக்காங்க. அந்த மூடிக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் அப்படி அரைச்சி கொட்டுமா, அப்படி அரைச்சி கொட்டுமா. அதை பாருங்கள், மூடியெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் 5 லிட்டர் மூடி வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அங்கே பாருங்கள், இந்த மாதிரி மூடியும் வாங்கிக்கலாம். பாருங்கள், அடே அப்பா, ரைட்டு. இந்த மாதிரி நிறையா வகையான மூடிகள், கலர்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் அவினாசிலேயே இதை வாங்கிக்கலாம். நம்ம மங்களம் ரோட்டில் இருக்குது. அவினாசிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான், பெரிய தூரமெல்லாம் இல்லை. எல்லா ஐட்டம் வச்சுருக்காங்க. நீங்கள் எப்போ வேணால் காலையில் 9 டு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு வரைக்கும் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அக்கா தான் இருப்பாங்க, வந்து இவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. ஓகே. அவங்க அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, அவங்க என்னென்ன தயார் பண்ணுறாங்க எல்லாம் இதில் இருக்குதுங்க. நீங்கள் தேவையானவங்க இதை ஸ்டில் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி.